மறையுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்சகனே என்று உன்னை பேசினல்லால் குறையுடையாய் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையாய் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. விண்ணாளும் தேவர்க்கும் மேலாய வேதியனை மண்ணாளும் மன்னவர்க்கும் ஆண்பாகி நின்றானை தன்னார் தமிழளிக்கும் தென்பாண்டி நாட்டானை பெண்ணாளும் பாகனை பேணு பெருந்துறையில் கண்ணார் கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்கான் அம்மானா. கற்றவர் விழுங்கும் கற்பகக்கனியை கரையிலா கருணைமா கடலை மற்றவர் அறியா தண்ணி ஆஃப் பண்றதுன்னா ஆஃப் பண்ணிடுங்க.
இல்லையா?
மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மணமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்றயம் சிவனை திருவிழிமிழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டு என் உள்ளம் குளிர என் கண் குளிர்ந்தனவே. ஆரார் வந்தார் அமரர் குலாத்தில் அணியுடை ஆதிரையினால் நாராயணனுடன் நான்முகன் அங்கி இரவியும் இந்திரனும் தேனார் வீதியில் தேவர் குலாங்கள் திசையனைத்தும் நிரம்ப பாரார் தொல்புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே. வேத நெறிதலை தோங்க மிகு சைவ துறை விளங்க பூத பரம்பரை பொலிய புனிதவாய் மலர்ந்தழுத சீதவளர் வயல் புகழி திருஞான சம்பந்தன் பாதமலர் தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவாம் உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரைகண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி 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 கடைக்கண்களே காவாய் கனகத்திரளே போற்றி. எருமையில் ஏறி விளையாடு முகமொன்று ஈசனுடன் ஞானமொழி பேசு முகமொன்று கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகமொன்று குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்று மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்று வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்று ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர் கொண்கழல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி போற்றி. நால்வர் பெருமக்கள் திருவடிகள் போற்றி. அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி. அண்ணாமலை பெருமான் திருவடிகள் போற்றி. பிரம்மபுரீஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.